இந்த இரண்டு பேரும் ஜூஸ் கடைக்கு வர்றாங்க. அங்க வந்துட்டு எங்களுக்கு ரெண்டு ஜூஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லி இந்த வயசான நபர் சரி அப்படின்னு சொல்லிட்டு ஜூஸ் ரெடி பண்றாங்க. அடுத்து இந்த ரெண்டு பேரும் வெளியே நின்று பேசிட்டு இருக்காங்க. இவரும் ஜூஸ் ரெடி ஆன உடனே ஜூஸை கையில கொடுக்குறாங்க. இவங்களை கையில வாங்கிட்டு குடிச்சிட்டு அப்புறம் இந்த ரெண்டு பேரும் அந்த இடத்த விட்டு கிளம்புறாங்க. இந்த வயசான நபர் சார் என்ன பணம் தராம போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, பணமா யார்கிட்ட கேட்கிறா, இவ பெரிய டானுடைய மகள் உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த தடவை இந்த மாதிரி கேட்டீங்கன்னா அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறான். இந்த பெரியவர் என்ன பண்ணுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்காரு. அடுத்து ஒவ்வொரு நாளும் ஜூஸ் குடிக்க வரும்போதெல்லாம் பணம் கொடுக்காம குடிச்சிட்டு கிளம்புறாங்க. இவளுடைய ஃப்ரெண்டும் ஜூஸ் குடிச்சிட்டு பணம் கொடுக்காம கிளம்புறாங்க. இவ டானுடைய மக அப்படின்னு சொல்லி சொல்லி வச்சிருக்காங்க. அடுத்த நாள் இந்த பெரியவர் யார்கிட்ட பழம் வாங்கினாங்களோ அவங்க கிட்ட போறாங்க. அவர் இவங்களை பார்த்துட்டு உனக்கு ஒவ்வொரு நாளும் பணம் தர்றேன், ஆனா என்கிட்ட நீ பணம் தராம இழுத்தடிச்சிட்டு இருக்க, உனக்கு என்ன ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லி கேட்க, இவர் எனக்கு எந்த ப்ராஃபிட் வர மாட்டேது அப்படின்னு சொல்றாரு. உனக்கு ஒவ்வொரு நாளும் கஸ்டமர் அதிகமா வர்றாங்க, பார்க்க தான் செய்யறேன், அப்படி இருக்கும்போது உனக்கு ஏன் ப்ராஃபிட் வராம இருக்கு அப்படின்னு சொல்லி கோவமா கேட்கறாங்க. இந்த வயசான நபருக்கு என்ன சொல்லுன்னு தெரியாம இனிமே நீங்க என்கிட்ட பொருள் தர வேணாம் அப்படின்னு சொல்லி கோவமா பேசுறாங்க. நீ என்கிட்ட பொருள் வாங்கலைன்னா நீ ஆல்ரெடி எனக்கு தர வேண்டிய பணத்தை நீ தரணும், இல்லைன்னா உன் வீட்டுல வந்து சவுண்டு போட்டு கத்துவேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இவரும் பயத்துல என்ன பண்ணுன்னு தெரியாம அந்த இடத்த விட்டு கிளம்புறாங்க. அடுத்த நாள் இந்த ரெண்டு பேரும் ஜூஸ் குடிக்க வர்றாங்க. எங்களுக்கு ரெண்டு ஜூஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லி இந்த ரெண்டு பேரும் சொல்ல, இந்த வயசானவர் சொல்றாங்க, நீங்க ஆல்ரெடி தர வேண்டிய ஜூஸுக்கு 3000 ரூபாய் பெண்டிங் இருக்கு சார், நீங்க முதல்ல அந்த பணத்தை கொடுங்க அப்படின்னு சொல்ல, நீ யாருக்கிட்ட பணம் கேட்கிற அப்படின்னு சொல்லி அந்த வயசானவரை பிடிச்சி கணத்துல அடி அடிக்கிறான். இனிமே இது இப்படி எல்லாம் கேட்டீங்கன்னா உனக்கு அவ்வளவுதான் மரியாதை, இவ யாருடைய மகன் உனக்கு தெரியுதானே செய்யும் அப்படின்னு சொல்லி சொல்ல, இந்த வயசானவர் அவங்களுக்கு என்ன சொல்லுன்னு தெரியாம என்ன செய்யறாங்கன்னா ஜூஸை போட்டு கொடுக்குறாங்க. இவங்களும் குடிச்சிட்டு கிளம்புறாங்க. அடுத்த நாள் இந்த ரெண்டு பேரும் என்ன செய்றாங்கன்னா அந்த கடையில ஜூஸ் குடிச்சிட்டு இருக்காங்க. அப்ப எதிர்பாராம இந்த பெண் என்ன செஞ்சுட்டா டக்குன்னு அங்க இருக்கிற பாய்சனை பார்த்துட்டா, என்ன பாய்சன் இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்க, அந்த வயசான நபர் சொல்றாங்க, ஆமா ஜூஸ்ல பாய்சன் மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்ல, இவங்களும் பயத்துல என்ன செய்யறாங்கன்னா அந்த இடத்த விட்டு கிளம்புறாங்க ஹாஸ்பிட்டலுக்கு. இந்த வயசான நபர் ஜூஸை கையில எடுத்துட்டு கண்ணீர் விட்டு அழுவிட்டே இருக்காரு. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு இந்த இரண்டு பேரும் வந்து நான் குடிச்ச ஜூஸ்ல பாய்சன் இல்ல டாக்டர் சொல்லிட்டாங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்க, நீங்க குடிச்ச ஜூஸ்ல பாய்சன் இல்ல, நான் கையில வச்சிருக்கேன் பாருங்க, அதுல தான் பாய்சன் இருக்கு அப்படின்னு சொல்ல, அப்பதான் இவர் சொல்றாரு, நீங்க தர வேண்டிய ஜூஸுக்கெல்லாம் 3000 ரூபாய் பெண்டிங் இருக்கு, நான் வாங்கின பழங்களுக்கெல்லாம் பணம் கொடுக்க முடியாம திகைச்சிட்டு இருக்கேன், என்னுடைய பிள்ளைகளுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்ட முடியாம இருக்கேன், நீங்க இப்படிலாம் பண்ணினா நான் எங்க போறது, எனக்கு வேற வழி தெரியல அப்படின்னு சொல்லி இந்த வயசானவர் சொல்றாங்க. இவங்களே அந்த கதையை கேட்டுட்டு ஃபீல் பண்ணாதீங்க, நான் உங்களுக்கு பணம் தர்றேன், நான் குடிச்ச ஜூஸுக்கெல்லாம் அப்படின்னு சொல்லி பணத்தை கொடுக்குறாங்க. இனிமே இந்த மாதிரி நான் தவறுகள் பண்ண மாட்டேன், மன்னிச்சுக்கிறேங்க அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்டு அந்த இடத்த விட்டு கிளம்புறாங்க.